உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும், உயிர்கள் உன்னை வணங்கும். உண்மை என்பது அன்பாகும், உண்மை என்பது அன்பாகும். பெரும் பணிவு என்பது, பெரும் பணிவு என்பது பண்பாகும். இந்த நான்கு கட்டளை அறிந்த மனத்தில், இந்த நான்கு கட்டளை அறிந்த மனத்தில் எல்லா நன்மையும் உண்டாகும்.
ஏழில் ஒருவன் எழுபதில் ஒருவன், ஏழில் ஒருவன் எழுபதில் ஒருவன், தன்னை மறந்து சாவை அணைத்து போவது எவ்விடம், போன பின் எந்நிலை. கோடை வசந்தம் குளிர்பனி காற்று பூ மழை, கோடை வசந்தம் குளிர்பனி காற்று பூ மழை, மாறுவதெங்கனம் மாற்றுவதெவ்விதி.
மனமிருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம். துணிந்து விட்டால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம், துணிந்து விட்டால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம். குணம் அது கோவிலாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாளை போல தன்னை தந்து தியாகியாகலாம். உறுதியோடு மெழுகு போல ஒளியை வீசலாம்.